பாடகரிடம் மன்னிப்பு கேட்ட எம்ஜிஆர், என்ன நடந்தது? எம்ஜிஆர் அவர்கள் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் சின்ன வயதில் சேர்ந்தபோது அவருக்கு குருவாக இருந்து நடிப்பு, இசை, நடனம், சண்டை பயிற்சி எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர் காளி என்ற தினம். எம்ஜிஆருக்கு சின்ன வயதிலிருந்து அவரிடமும் அவரது மனைவி சி டி ராஜகாந்தம் அவரிடத்திலும் மிகுந்த மரியாதையும் மதிப்பும் எப்போதும் உண்டு. சினிமா உலகில் வாழ்க்கை எவ்வளவு சிக்கலானது என்பது நிறைய பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஆரம்ப கால சூழ்நிலையில் இவர்கள் இருவரும் எம்ஜிஆருக்கு பெரிய உதவியெல்லாம் செய்திருக்கிறார்கள். ராஜகாந்தம் அம்மையாரை எங்காவது பார்த்துவிட்டால் எம்ஜிஆர் உடனே ஆண்டவனே என்றுதான் அழைப்பார். அதே போல அந்த அம்மையார் நம் எம்ஜிஆரை ஆண்டவனே என்றுதான் அழைப்பார். இருவருக்கும் அவ்வளவு அன்பு உண்டு. ஏறக்குறைய இருவரும் ஒரே வயதுதான். இருந்தும் இவரை அவரும் அவரை இவரும் மிகவும் மதித்து நடந்தார்கள். சி டி ராஜகாந்தம் மருமகன்தான் திருச்சி லோகநாதன். இவர் முதலில் ஜூபிட்டர் தியேட்டரில் நடிகராகவும் சேர்ந்து பின் பாடகராக மாறியவர். மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்களில் புரட்சித் தலைவர் நடித்தபோது அங்கிருந்த லோகநாதனுக்கும் எம்ஜிஆருக்கும் அதிக பழக்கம் ஏற்பட்டது. படப்பிடிப்பு இல்லாத போது இருவரும் கேரம் விளையாடுவார்கள். அப்படி விளையாடும் போது கூட தப்பான ஆட்டம் ஆடக்கூடாது என்பதால் புரட்சி தலைவர் உறுதியான கருத்தாக இருக்கும் காய்களை அடிப்பது என்ன பெரிய கம்பு சூத்திரம், ஒழுங்காக அடிப்பதுதான் முக்கியம் என்றெல்லாம் அப்போது சொல்வார். லோகநாதனிடம் அப்போது ஒரு குதிரை வண்டி இருந்தது. அதில் நம் புரட்சி தலைவரை சேலத்தில் அவர் தங்கியிருந்த இருப்பிடத்தில் லோகநாதன் கொண்டு வந்து விட்டு போவது வழக்கமாக இருந்தது. nadodimannan திரைப்படத்தில் எட்டு பாடல்கள். எட்டு பாடல்களும் முத்து முத்தாக இருந்தது. எட்டு கவிஞர்கள் எழுதியிருந்தார்கள். ஆனாலும் பட்டுக்கோட்டையார் எழுதிய பாடல்கள் தான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது என்று கூட சொல்லலாம். அந்த படத்தில் திருச்சி லோகநாதன் ஒரு பாடலில் nadodimannan படத்திற்கு பாடி சேர்க்கப்பட்டது. அந்த பாடல் இப்போது நமக்கு நினைவில் இல்லை என்றாலும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள்தான் அந்த பாடலை எழுதியவர் என்பது மட்டும் தெரியும். படத்தின் நீளமோ ஐந்து படத்திற்கு உண்டான ஃபுட்டேஜ் இருந்தது. எதை நீக்குவது எதை குறைப்பது என்று தெரியாமல் ஐந்து எடிட்டர்கள் இரவு பகலாக உட்கார்ந்து படத்தை எடிட்டிங் செய்தார்கள். அதன் பிறகு எம்ஜிஆர் எடிட்டிங் செய்து முடிவு செய்தார். திருச்சி லோகநாதன் பாடிய பாடல் அன்றைய காங்கிரஸை விமர்சிப்பது போல இருந்தது. அதை வெட்டி தள்ளிவிட்டார்கள். எம்ஜிஆர் எடிட்டிங் செய்பவர்களிடம் எவ்வளவு எடுத்து சொல்லியும் கூட படத்தில் பணிபுரிந்தவர்கள் இந்த பாடலை நாம் வைத்தால் நிச்சயமாக நமது படத்துக்கு சிக்கல் வரும், வேண்டாம் என்று எம்ஜிஆரை சமாதானம் செய்தார்கள். சி டி ராஜகாந்தம் அவர்களை ஆண்டவனே என்று அழைத்து அன்பு செலுத்தும் எம்ஜிஆர் அவரது மருமகன் லோகநாதன் பாடிய பாடலை விட்டுவிட்டால் அவருக்கு என்ன பதில் சொல்வது என்று ரொம்ப நேரம் போராடினார். இருந்தாலும் படக்குழுவினர் ஒத்துக்கொள்ளவில்லை. இப்போது இருக்கும் பொழுது காங்கிரஸை நாம் குறை சொன்னால் படத்திற்கு நிச்சயமாக தடை ஏற்படுத்துவார்கள், அது வசூலை பாதிக்கும் என்று பலரும் வாதிட்டார்கள். கடைசியில் எம்ஜிஆர் அவர்கள் சரி என்று ஒப்புக்கொண்டு நீக்கிவிட்டார். திருச்சி லோகநாதன் அவரை பார்ப்பதை தவிர்த்தார். எம்ஜிஆர் தான் ஏதோ தவறு செய்துவிட்டது போல படத்தில் இந்த பாடலை சேர்க்க முடியாததற்கு திருச்சி லோகநாதனிடம் மன்னிப்பு கேட்டார்.
உண்மையில் புரட்சித் தலைவருக்கும் இதில் எந்த தொடர்பும் இல்லை. இருந்தாலும் அவரது பெருந்தன்மை என்பது இதுதான். நேரடியாக சம்பந்தப்படவில்லை என்றாலும் தான் ஒருவர் கொடுத்த வாய்ப்பு அவருக்கு முழுமையாக எட்டவில்லை என்கின்ற போது ஏற்படும் மனநிலையில் அவர் வருத்தப்பட்டார். பிறகு சி டி ராஜகாந்தம் அவர்களை சந்தித்த போது எம்ஜிஆர் அவர்கள் nadodimannan படத்தில் திருச்சி லோகநாதன் பாடல் இடம்பெறவில்லை, அதற்கு காரணம் பட்டுக்கோட்டையார் காங்கிரஸை விமர்சித்து அந்த பாடலை எழுதியிருந்தார், எனவேதான் இப்போது இருக்கும் சூழ்நிலையில் அந்த பாடலை வைத்தால் படத்திற்கு இடையூறு இருக்கும் என்று வைக்கவில்லை என்று சொன்னார். அதற்கு சி டி ராஜகாந்தம், அதனால் என்ன ஆண்டவரே, நீங்கள் எதை செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். என் மருமகனுக்கு இந்த படத்தில் இல்லாவிட்டாலும் கூட அடுத்த படத்தில் நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு இது ஒரு கனவு படம். இந்த படம் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் வெற்றியடைய வேண்டும். நீங்கள் ஜெயிக்க வேண்டும் ஆண்டவரே என்றார். அந்த நல்ல வார்த்தைகளை கேட்டு கண்கள் நீர் சுரக்க அவர் கைகளை பற்றினார் எம்ஜிஆர். பட்டுக்கோட்டையார் அந்த பாடலை நீக்கியதால் எம்ஜிஆர் அவர்கள் மீது மிகுந்த கோபத்தில் இருந்தார். பட்டுக்கோட்டையாரிடமும் நேரில் சந்தித்து இருக்கும் பிரச்சனையை எம்ஜிஆர் அவர்கள் கூறிய போது பட்டுக்கோட்டையார் எம்ஜிஆர் மீது தவறில்லை என்று புரிந்து கொண்டு சமாதானமானார். ஆனால் திருச்சி லோகநாதன் ஒரு சமயத்தில் கேரம் போர்டு விளையாடி கொண்டிருக்கும் போது எம்ஜிஆர் அவர்களிடம், என் பாடலை நீங்கள் nadodimannan படத்தில் வைக்கவில்லை என்பதற்காக எனக்கு கேரம் போர்டு விட்டு கொடுத்து ஆட வேண்டாம், உங்கள் திறமையை சமாளித்து நான் வெற்றி கொள்ளவே விரும்புகிறேன் என்று சொன்னார். அதற்கு புரட்சி தலைவர், அந்த பாடல் நீக்கியதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, இருந்தாலும் சம்பந்தப்பட்ட அனைவரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். இப்பொழுது விளையாடும் கேரம் விளையாட்டு நம் திறமைக்கும் அறிவுக்கும் உள்ளது. எனவே விளையாட்டு என்று வந்துவிட்டால் நான் யாரிடமும் விட்டு கொடுத்து போக மாட்டேன், உங்களை ஜெயித்து காட்டுவேன் என்று சொன்னார் திருச்சி லோகநாதன். உங்கள் தன்னம்பிக்கையும் உங்கள் திறமையும் நான் எப்போதும் மதிக்கிறேன், நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்று சொன்னார். இது நடந்து பல வருடங்களுக்கு பிறகு எம்ஜிஆர் முதல்வரான பிறகு சி டி ராஜகாந்தம் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் விருப்பப்பட்டு பலமுறை அவருக்கு உணவு உபசரித்து தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். எம்ஜிஆர் இயற்கை மரணம் அடைவதற்கு முதல் நாள் கூட சி டி ராஜகாந்தம் அவர்களை வர சொல்லி காலை முதல் மாலை வரை அவர்கள் மனமிட்டு பேசி அவர் கையில் கட்டுக்கட்டான பணத்தை கொடுத்து இதை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். சி டி ராஜகாந்தம், ஆண்டவரே எனக்கு எதுக்கு இது, இப்போது நான் வசதியாக இருக்கிறேன், எனவே இந்த பணம் வேண்டாம் என்று சொன்னார். நானும் என் அண்ணனும் கும்பகோணத்திலிருந்து வாய்ப்பு தேடி வந்த பொழுது ஒரு திண்ணையில் அமர்ந்திருந்தோம். நீங்கள் குதிரை வண்டியில் இறங்கி வீட்டுக்குள் போகும்போது எங்கள் இருவரையும் பார்த்து பசியோடு இருப்பதை அறிந்து எங்களுக்கு பசியாற்றினீர்கள். அதன் பிறகு உங்கள் கணவரும் நீங்களும் சேர்ந்து எங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வாங்கி தந்தீர்கள். இன்று நான் வாழும் வாழ்க்கை நீங்கள் தந்த வாழ்க்கை. இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று எம்ஜிஆர் உருக்கமாக சொல்ல அந்த பணத்தை சி டி ராஜகாந்தம் வாங்கி கொண்டார். அடுத்த நாள் காலையில் எம்ஜிஆர் மறைந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் சி டி ராஜகாந்தம் அழுது துடித்தார். எம்ஜிஆரிடம் வாங்கிய அந்த பணத்தை ஒரு பெட்டியில் கொண்டு போய் வைத்தவர் அவர் சாகும் வரை அந்த பணத்தை தொடவே இல்லை. அதன் பிறகு ஒரு டைரியில் எழுதி வைத்துவிட்டு, இந்த பணம் எனக்கு பின்னால் என் மருமகன் திருச்சி லோகநாதன் கைக்கு செல்ல வேண்டும். எம்ஜிஆரும் மருமகனும் நிறைய நாட்கள் பழகியிருக்கிறார்கள். அந்த பழக்கத்தின் சார்பாக இந்த பணம் அவரிடம் போய் சேர வேண்டும் என்று சி டி ராஜகாந்தம் எழுதி வைத்துவிட்டு இறந்துவிட்டார்.
சி டி ராஜகாந்தத்தின் மருமகன் திருச்சி லோகநாதன் எம்ஜிஆர் தந்த அந்த பணத்தை பல நாட்கள் பத்திரமாக வைத்திருந்து பிறகு தனக்கு ஒரு தேவைக்காக பயன்படுத்தி கொண்டார். இப்படி நல்ல உள்ளங்களின் நல்ல எண்ணங்களை அன்பையும் சம்பாதித்துக் கொண்டவர் makkalthilagam எம்ஜிஆர். ஒரு தவறு நடந்துவிட்டால் தேடி சென்று அதை சம்பந்தப்பட்டவரிடம் மன்னிப்பு கேட்பது அவரது வழக்கமாக இருந்தது. அதே சமயம் தனக்கு துரோகம் செய்துவிட்டால் அவர்களை உண்டில்லை என்று செய்வதும் எம்ஜிஆருக்கு கைவந்த கலை. ஞானி போல் வாழ்ந்ததால் தான் அவர் இன்றும் பேசப்படுகிறார், என்றும் பேசப்படுவார்.